அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜென்சி தலைமுறையினரின் வாக்குகளை கவரும் வகையில் trump பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகிறார். இவர்களின் தாக்கம் தேர்தலில் பெரிய அளவில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் kamala harris அவர்களும் வியூகம் வகுத்து செயல்பட்டு வருகிறார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் kamala harris, குடியரசுக் கட்சி சார்பில் trump ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இருவரும் நாட்டின் பல்வேறு மாகாணங்களில் தீவிர பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றனர். வரும் பத்தாம் தேதி இருவரும் நேரடி விவாதத்தில் ஈடுபடும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த சூழலில் ஜென்சி தலைமுறையை கவரும் வேலைகளும் ஒருபுறம் நடந்து வருகின்றன. ஜென்சி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரை பிறந்தவர்களை குறிக்கக்கூடிய சொல் தான் ஜென்சி. இதுல இசட் என்பதை ஜூமர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்டர்நெட் யுகத்துல அடியெடுத்து வைத்த முதல் தலைமுறை அப்படின்னு அர்த்தம். இவங்க அதிகப்படியான நேரத்தை இன்டர்நெட்ல தான் செலவிடுறாங்க. இந்த மக்களினுடைய சிந்தனையும் செயல்பாடுகளும் பெரிதும் நிறைய அப்டேட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் அவங்கள அதற்கேற்ற வகையில அணுகுவதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமெரிக்காவில வரும் நவம்பர் மாதம் நடைபெற உள்ள அதிபர் தேர்தல்ல நாற்பத்தி ஒரு மில்லியன் ஜென்சி மக்கள் வாக்களிக்க போறாங்களாம். எனவே அதிபராக வெற்றி பெறுவதில் இவர்களுடைய வாக்குகள் முக்கியமானதாக பார்க்கப்படுது. kamala harris-ஐ பொறுத்தவரை இன்ஃபுளுசர்ஸ் எனப்படும் நபர்களை பயன்படுத்தி இளைய தலைமுறையை கவரும் வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்களாம். இதுக்காக பிரத்யேகமா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கேற்றாற் போல kamala harris காய் நகர்த்திட்டு இருக்காங்க. ஆனா trump ஒரு புது யுக்தியா கையில் எடுத்திருக்காரு. ஜென்சி வாக்காளர்களை எப்படி கவர்வீங்க அப்படின்னு கேட்டா, என்னோட பதினேழு வயது மகன் ஃபோரன் trump இருக்கா, அவன் தான் என்னுடைய ரகசிய ஆயுதம் அப்படின்னு சொன்னாராம். இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் சொல்றப்பவும், என்னுடைய மகன் ரொம்ப சின்னவரா இருக்காரு, அவர் ஒரு சிறந்த தடகள வீரர், சாமர்த்தியசாலி, குறிப்பா பொதுமக்களோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய திறன் பெற்றவர், அதை நானே நிறைய தடவை பார்த்திருக்கேன். இப்போ அமெரிக்கால இளைய தலைமுறையினர் மத்தியில பிரபலங்களா இருக்கிற நிறைய பேரா அவன் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். சோ அவங்க எல்லாருடைய ஒத்துழைப்போட எனக்கான வெற்றிக்கு அவர் பாடுபடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீபத்துல ஜென்சி சமூக வலைத்தளம் ஒன்றுல ட்ரம்பினுடைய பேச்சு ஆறு லட்சத்துக்கும் மேல வியூஸ் அள்ளி இருக்கு. இது ட்ரம்ப்பை பெருசா இம்ப்ரெஸ் பண்ண இதே மாதிரி ஜென்சி ஆடியன்ஸை குறி வச்சு பல்வேறு சமூக வலைதளங்கள்ல தேர்தல் வேலைகள்ல ஈடுபட முடிவு செஞ்சிருக்காரு. இதற்கு அவருடைய பையன் ஃபேரன் trump ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு அப்படின்னு trump தெரிவிச்சிருக்காரு. ட்ரம்பினுடைய இந்த யுக்தி அமெரிக்காவில அவருடைய ஆதரவாளர்களால பெரிதும் வரவேற்கப்படுறதை பார்க்க முடியுது.